கண்டான். முருகன் மாநாடு வந்து
முருகர் மதுரையில் நடக்கும்.
மதுரையில் நடத்துகிறாங்க. நான் கேட்குறேன், மதுரையில் amitsha வந்து நடத்துகிறாரு, குஜராத்தில் நடத்துவாரா முருகன் மாநாடை? குஜராத் மக்கள்கிட்ட போய் முருகர் என்ற ஒரு கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாரா? உத்தரப்பிரதேசத்தில் முருகர் மாநாடு நடத்த முடியுமா பாஜகவால்? அங்கே போய்
தமிழ் கடவுள் அப்படின்னா முருகர் தான். அதை தமிழ்நாட்டு நடத்துற தப்பு இல்லையா சார்?
அவர் தமிழுக்கு மட்டும்தான் கடவுளா?
தமிழ் கடவுள் தான் கடவுள்.
வட மாநிலங்களுக்கு கடவுள் இல்லை.
தமிழ் கடவுள் தானே முருகன் சொல்லுவாங்க.
வட மாநிலங்களுக்கு கடவுள் இல்லையா? விநாயகர் எங்களுக்கு கடவுள், முருகர் கடவுள், எல்லாரையும் கடவுள். நான் இந்து, நான் எல்லா கடவுளையும் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இவன் ராமரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் முருகரை குஜராத்தில் ஏற்றுக்க மாட்டீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் ஏற்றுக்க மாட்டீங்களா? அங்கே போய் பாஜக முருகர் மாநாடு நடத்த வேண்டியதானே? இங்கே ராமர் மாநாடு நடத்துகிறாங்கல்ல, ராமர் ஊர்வலம் நடத்துகிறாங்கல்ல தமிழ்நாட்டு மக்கள். அதை amitsha அவர்கள் குஜராத்தில் சொல்லி கொஞ்சம் முருகர் மாநாடும் நடத்துகிறோம், நீங்கள்லாம் வாங்க கலந்துங்கன்னு சொல்ல சொல்லுங்கள்.
வணக்க மக்களே. அஞ்சு கட்சி அமாவாசை செல்வபெருந்தகை அவருக்கு தான் இந்த பதிவு. அந்த ஆக்கங்கட்ட கூகை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பழனியில் முருகர் பக்தர் மாநாடு நடத்திட்டாரு, அதனால BJP RSS எல்லாம் இங்கே நடத்தாதீங்க, எதை முருகர் பக்தர் மாநாட்டை வேணும்னா நீங்கள் குஜராத்லேயோ பீகார்லேயோ நடத்திக்கங்க அப்படின்னு சொல்கிற அறிவுகட்ட ஒரு அமைச்சரை இந்த தமிழகம் பெற்றிருக்கோம். ஆர்எஸ்எஸ்க்கும் BJPக்கும் முருகர் பக்தர் மாநாடை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது selvaperunthagai? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? திரளான மக்கள் இதில் கலந்துக்க போகிறாங்க. அளப்பரியமான கூட்டமும் ஆர்ப்பரிப்பும் நடக்க தான் போகுது. மக்கள் பக்தியில் திளைக்க தான் போகிறாங்க. அதை பார்த்து மூஞ்சில கறியை பூசிக்கத்தான் போகிறீங்க. இது ஆன்மீக பூமி. BJPக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இடமில்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. மக்கள் சரியான தீர்ப்பை கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த முருகர் பக்தர் மாநாடு மிகச் சிறப்பாக மதுரையில் பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடைபெறும். வணக்க மக்களே. அஞ்சு கட்சி அமாவாசை செல்வபெருந்தகை அவருக்கு தான் இந்த பதிவு. அந்த ஆக்கங்கட்ட கூகை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பழனியில் முருகர் பக்தர் மாநாடு நடத்திட்டாரு, அதனால BJP RSS எல்லாம் இங்கே நடத்தாதீங்க, எதை முருகர் பக்தர் மாநாட்டை வேணும்னா நீங்கள் குஜராத்லேயோ பீகார்லேயோ நடத்திக்கங்க அப்படின்னு சொல்கிற அறிவுகட்ட ஒரு அமைச்சரை இந்த தமிழகம் பெற்றிருக்கோம். ஆர்எஸ்எஸ்க்கும் BJPக்கும் முருகர் பக்தர் மாநாடை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது selvaperunthagai? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? திரளான மக்கள் இதில் கலந்துக்க போகிறாங்க. அளப்பரியமான கூட்டமும் ஆர்ப்பரிப்பும் நடக்க தான் போகுது. மக்கள் பக்தியில் திளைக்க தான் போகிறாங்க. அதை பார்த்து மூஞ்சில கறியை பூசிக்கத்தான் போகிறீங்க.
இது ஆன்மீக பூமி. BJPக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இடமில்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. மக்கள் சரியான தீர்ப்பை கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த முருகர் பக்தர் மாநாடு மிகச் சிறப்பாக மதுரையில் பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடைபெறும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.